Bigg Boss Season 9 தமிழுக்கான இந்த வாரத்திற்கான ஒர்ஸ்ட் கண்டஸ்டன்ஸாக சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேஷ் தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் சாண்ட்ராவும் திவ்யாவும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பிக் பாஸ் இந்த வாரம் யாரு பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணல, ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்ப போட்டியாளர்கள் ஒருமனதாக திவ்யா மற்றும் சாண்ட்ராவை செலக்ட் பண்ணிட்டாங்க. சாண்ட்ரா சாம்பார் ஸ்குவாட் அப்படிங்கிற டீமுக்கு லீடா இருந்து வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு போச்சுன்னா, எஃப்ஜேன்றவன் வந்து காலில் விழுகிற அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது அமைஞ்சது. ஒண்ணு, நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்கலன்னா அந்த வாரம் நம்ம வேற லெவல்ல வெளியில தெரியணும். எப்படி பார்த்தாலும் சாம்பார் ஸ்குவாடு ஜெயிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஒவ்வொரு பாயிண்டா கொடுத்தா 6 பாயிண்ட் தான் அவங்களுக்கு கிடைச்சது. அதை வச்சு எங்க ஜெயிக்க முடியும்? சரி, நம்ம 5 பேரும் சேர்ந்து வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணுவோம் அப்படின்னு விஜே பார்வதி, சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ், வியனா, அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. அது மிகப்பெரிய அளவுல என்டர்டெய்னிங்காகவும் இருந்தது. ஆனா கனித்தீரு மட்டும் தனியா ஒரு ட்ராக் எடுத்து நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா அது ஒரு மிகப்பெரிய அளவுல தோல்வியில போய் முடிஞ்சது. ஏன்னா மொத நாள் இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து திட்டம் போட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரவை கஞ்சியை ஊத்தலாம், உப்பு போட்டு சமைச்சு கொடுக்கலாம் அப்படியெல்லாம் பிளான் பண்ணிட்டு மறுநாளே மதர் தெரசா, மதர் சுப்பீரியர் சுப்பாரி பாக்கு போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்து பெல்ட்டி அடிச்சு எஃப்ஜே சபரி இருக்கிற டீமுக்கு ஆதரவாக சொம்படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சிக்கனை அமிச்சாரு பிக் பாஸ். சிக்கனை நான் சமைச்சு கொடுத்தே தீருவேன், ஏன்னா அது it's part of the task. Task ஒண்ணுனா நான் ரொம்ப உண்மையா இருப்பேன். அப்ப முத நாள் பேசுனது வேற வாயி, இன்னைக்கு பேசுறது நாரவாயா அப்படின்னு விஜே பார்வதியும் சாண்ட்ராவும் கனித்தீர்வை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் போய் கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல எஃப்ஜே அப்படிங்கிறவன், இவங்க என்ன டம்மி கேப்டனா, இவங்கெல்லாம் எதுக்கு நீங்க கேப்டனா செலக்ட் பண்ணீங்க, நான் தலையா எடுக்கக்கூடிய முடிவு என்னன்னா இதுக்கப்புறம் இவங்க கேப்டனாக செயல்பட முடியாது அப்படின்னு எல்லாம் மீறி பேசினா, ஓ அப்படி வரியாடா அப்படின்னு சைலண்டா உட்காந்து அவனை ட்ரிகர் பண்ணி அவனை காலில் விழுகிற அளவுக்கு வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை சாண்ட்ரா பண்ணியிருப்பாங்க. சாண்ட்ரா, திவ்யா கணேஷ், பார்வதி, வியனா இந்த 4 பேரும் சேர்ந்து சாம்பார் ஸ்குவாட்ல உண்மையிலேயே வேற லெவல் என்டர்டைன்மெண்ட் கொடுத்தாங்க. குறிப்பாக சாண்ட்ரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல பேரை வச்சு செஞ்சாங்க. சரி, ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸா இவங்க 2 பேரையும் செலக்ட் பண்ணிட்டாங்க. இவங்க 2 பேரையும் எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயிலுக்கு போகணும் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ். ஆனா ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வேற ஒரு செக் வச்சிருக்கிறாரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் இவங்க 2 பேரும் தான் செய்யணும். யாரு? சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேஷ். கக்கூச கழுவுறதுல இருந்து, சமையல் செய்யறதுல இருந்து, வீட்டை குட்டி பெருக்கிறதுல இருந்து அனைத்து வேலைகளுமே இவங்க 2 பேர் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருக்கிறான்ல, அவனை வந்து மேற்பார்வையாளராக அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. மாபு மாயாவிசிலிருந்து விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய வேலையை அவர் வந்து சூப்பர்வைஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. டேய், நீ மேனேஜரா இருக்கிறப்பே இருந்து ஒன்னும் கிழிக்கல, அழுது ஒப்பாரி வச்சு என்னுடைய மேனேஜர் பதவியை நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொன்னவன் இப்ப நீ வந்து சூப்பர்வைஸ் பண்ணி மட்டும் நீ கிழிச்சிட போறியா அப்படின்ற கேள்விதான் நமக்கு எழுந்துச்சு. ஒரு ப்ரோமோல காட்டியிருக்காங்க, தலைவன் போய் காய்கறி எல்லாம் கொடுத்து நீங்க கட் பண்ணி வந்து தனித்தனியா பிரிச்சு கட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறான். அதுக்கு திவ்யா கணேஷ் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஏங்க குக்கர் தாங்க அப்படி விசில் அடிக்கும், டேய் அது உன்னை கலாய்க்குதுடா, நீ ஒரு காமெடி பீஸ் அப்படின்னு தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துருங்க அப்படிங்கிறான். நான் குளிச்சுட்டு வருவேன், குளிக்காம வருவேன், உனக்கு என்னடா அப்படின்னு விக்கல்ஸ் விக்ரம சாண்ட்ராவும் திவ்யா கணேசும் வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றவன் முகரைய பார்த்தாலே நமக்கு அப்படியே இரிட்டேட்டிங்கா இருக்கு. இன்னைக்கு காலையில வேக்கப் சாங் முடிஞ்சதும் அவனுக்கும் சுபிக்ஷாக்கும் நடுவுல ஒரு கான்வர்சேஷன் போகுது. அதுல சுபிக்ஷாட்ட தலைவன் பேசுறான் பாருங்க. சுபிக்ஷா, உனக்கு எனக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு தெரியுமாடா கண்ணா? அண்ணன் வந்து பேசக்கூடிய வாய்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப பேஸ் வாய்ஸ். நான் பேச ஆரம்பிச்சேன்னா எல்லாரும் அப்படியே நடுநடுங்கி போயிடுவாங்க. நீ என்ன இருந்தாலும் சின்ன பொண்ணு சார், அந்த பேஸ் வாய்ஸ் இருக்குல்ல, அதை நீ தாண்டணும், நீ என்ன வந்து மிஞ்சணும் அப்படின்னா. அண்ணனுக்கு இருக்கக்கூடிய கணீர் குரல் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் நான் வந்து ஆம்பளை இல்லையா, அது மட்டும் இல்லாம உன்னை விட வயசு எனக்கு ரொம்ப கூட இல்லையா, நீ என்னதான் இருந்தாலும் சின்ன பொண்ணாச்சே. இந்த ரெண்டு விஷயத்தையும் தாண்டினாதான்டா அண்ணனை நீ ஓவர்டேக் பண்ண முடியும். தன் ஆண்மையின் பெருமை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறான், பிள்ளை குட்டி பெற்றவனாம் அப்படிங்கிற மாதிரி. ஏண்டா உன்னுடைய ஆண்மையின் பெருமையை பத்தி அந்த பிள்ளையிட்ட சொல்லி எத்தனை நாளைக்கு ஏமாத்த போற? சுபிக்ஷா, அவன் ஒரு டம்மி பாவா. அவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலயும் சரி, அவனை ஒரு பொருட்டாவே எவனும் மதிக்கல. இந்த டாஸ்க்ல ஜெயிச்சுட்டானா அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? டாஸ்க்ல ஜெயிச்சவன்லாம் வந்து பிக் பாஸ் கோப்பையை ஜெயிச்சுட்டு போனதெல்லாம் சரித்திரம் இல்ல. டாஸ்கையும் தாண்டி மக்கள் மனசை எவன் ஜெயிக்கிறானோ அவன் தான் பிக் பாஸ் உடைய வெற்றியாளனாக இருந்திருக்கிறான். அவன் ஒரு ஆளுன்னு அவன் சொல்றதை இது உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. சரி, இந்த திவ்யா கணேஷ், சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் இந்த வீக் வந்து என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு. அந்த சாம்பார் ஸ்குவாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணது ஃபன்னா இருந்துச்சுன்றதுக்காக அவங்க தப்பே பண்ணலையா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது. சாண்ட்ரா பல இடங்கள்ல ரூல்ஸை மீறி இருக்கிறாங்க. யூனிஃபார்ம் போடாம இருந்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ப்ராப்பரா அந்த டீமை வழி நடத்தாததா இருக்கட்டும், இது மாதிரி சாண்ட்ரா மேலேயும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. அட் the same time எஃப்ஜேவை வந்து அவன் ஒரு வீட்டு தலையா இருந்த போதும் அவனை காலில் விழுகிற அளவுக்கு விட்டு வேடிக்கை பார்த்தது மிகப்பெரிய தவறு. அதுக்கப்புறம் பெட்ரூம்ல நின்றுட்டு இருப்பாங்க சாண்ட்ரா. எஃப்ஜே கிட்ட வரும்போது நான் இங்கேயே ட்ரெஸ்ஸை மாத்தவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆட்டிடியூடா நடந்துக்குவாங்க. அதெல்லாம் வந்து சாண்ட்ரா கிட்ட நமக்கு பிடிக்கல. அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஆட்டிடியூடா இருக்கிறாங்க. She has to change it. At the same time அந்த இடத்துல வந்து எஃப்ஜேக்கு எதிராக அவங்க பண்ணதுனால அது ஒரு மிகப்பெரிய அளவுல பேச்சு பொருளாக மாறாம போயிடுச்சான்னு தெரியல. ஒருவேளை சாண்ட்ரா அந்த வீட்டுக்குள்ள வேற யாராவது ஒரு ஆண் கிட்ட அந்த மாதிரி நடந்துகிட்டா சாண்ட்ரா இந்த மாதிரி பாருங்க, எக்ஸ்ட்ரீம் ஆட்டிடியூடா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி பின் பாயிண்ட் பண்ணி காட்டியிருப்பாங்க. இது வரைக்கும் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு செலக்ட் ஆன 2 பேரை பிக் பாஸ் வந்து சிறையில வச்சு பூட்டுவார். இதுதான் அவர் கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்டா இருக்கும். ஆனா இந்த தடவை மட்டும் சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேச காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா சாண்ட்ரா. சாண்ட்ரா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பிக் பாஸ் இந்த விஷயத்தை நீங்க அட்ரஸ் பண்ணியே ஆகணும். எதை, இந்த FJ மேட்டரை நீங்க அட்ரஸ் பண்ணியே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா திறந்து வச்சிருக்கிற அந்த கண்ணை அடுத்த சீசன் மூடிக்கிங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருப்பாங்க. அது வந்து லைவ்லயும் வந்துருச்சு, எபிசோட்லயும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுல வந்து பிக் பாஸ் வந்து ட்ரிகர் ஆயிட்டாரு. ஓ நீ அப்படி வரியா, உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சாண்ட்ராவை வச்சு செய்யணும்னு முடிவு பண்ண பிக் பாஸ் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பாரு, வேலை பார்த்த முடிச்ச கையோட சிறைக்கு போ, நைட்டு ஃபுல்லா சிறையில இரு, மறுநாள் வா, அப்பதான் என்னோட அருமை என்ன அப்படிங்கிறது உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை எலிதான் காயுதுன்னா எலி புழுக்க ஏன்டா காயுது அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் நான் என்னடா பண்ணேன், நான் உங்களை எதிர்த்து எதுவுமே பேசலையடா, சாண்ட்ரா பண்ணதுக்கு நானும் அனுபவிக்கணுமா அப்படின்னு தலையெழுத்து அப்படின்னு திவ்யா கணேசும் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்துருச்சு. ஸோ 2 பேரும் காலையிலிருந்து மாலை வரை அவங்க வந்து ஃபுல்லா எல்லா வேலையும் அவங்க தான் செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு அவங்க சிறைக்கும் போகணும். நைட்டு ஃபுல்லா ஜெயிலில் இருக்கணும். மறுநாள் காலையில வரணும். என்னடா இவங்க 2 பேரும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்கன்னு டைட்டில் போட்டு வச்சிருக்கிறியே அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பில்ல ராஜா. இவங்க 2 பேரை நம்பிதான் இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல டிஆர்பி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கண்டிப்பாக சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேஷ் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா திவ்யா கணேஷ் எல்லாம் டாப்ல இருக்காங்க ஓட்டிங்ல. திவ்யா கணேஷுக்கு அடுத்த இடத்துல தான் விஜே பார்வதியே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப எங்கிட்ட இருந்து வெளியில போறது? ஸோ சாண்ட்ரா மற்றும் திவ்யா கணேஷ் 2 பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள் தொடர்ந்து இருப்பாங்க. At the same time Prajan, ஆம்பளை பிரஜன் ஓட்டு வாங்காம அடியில தொங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் வேணா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த வீடியோவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.